அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசைகளுடன் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் 6, 8, 12 பாவங்களை பார்க்க போகிறோம். இது மறைந்திருக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஜாதகருடைய உழைப்பை ஜாதகர் அனுபவிக்க விடாமல் பண்ணக்கூடியது, இல்லைன்னா ஜாதகரோட உழைப்பை பிறர் உண்பது. இந்த ரெண்டுக்கும் தான் 6, 8, 12 பாவம் முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த 3 பாவத்தில் 12ஆம் பாவம் என்ன செய்யுதுன்னா, ஜாதகர்கிட்டருந்து ஒரு பலனை வாங்கி நல்லா அனுபவிச்சுட்டு கொஞ்சம் விசுவாசமா இருக்கு, ஒரு நன்றி உணர்ச்சியோடு இருக்கு. அதெல்லாம் அதை நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் 6, 8 இருக்கக்கூடிய கிரகம் ஜாதகத்திலிருந்து வாங்கி ஜாதகரை விரோதியாகவும் பகைவனாகவும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகை உணர்ச்சியோடு இருந்து காலம்புறம் வதைக்கிறதாகவும் விபத்து ஏற்படுத்துறதாகவும் கொடுக்குது. அப்போ 6, 8 தசாபத்தி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஞானி எப்படி பழக்கப்பட்ட வேலை செய்வாரோ அல்லது ஒரு இயந்திரம் எப்படி பழக்கப்பட்ட பாதையில் ஓடிட்டு இருக்குமோ அது மாதிரி பழக்கப்பட்ட வாழ்க்கை முறை வாழ்வது மட்டும்தான் சால சிறந்தது. ஆனால் நம்ம புத்தி என்ன செய்யணும், இந்த 6, 8 தசாபத்தி சமயத்தில் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு பரபர பரபரன்னு கூட்டிகிட்டு போகும். உதாரணமாக அது 10 மாதம் அந்த புத்தி இருக்குன்னா 9 மாதம் பரபரன்னு ஓடி 9வது மாதம் முடியும் போது டம்னு மண்டையில் அடித்து உட்கார வச்சிரும். அது ஏற்கனவே கடந்த 10 வருஷமாக சம்பாரிச்ச காசையும் சேர்த்து வாங்கிக்கிறோம். அப்போ 6, 8 தசாபத்தி நடக்கிற காலத்தில் பழக்கப்பட்டது இல்லாமல் புதிய முதலீடு, புதிய ஆசை, புதிய தொழில் விரிவாக்கம் இதெல்லாம் செய்யக்கூடாது. பழக்கப்பட்ட தொழிலில் இன்னும் கொஞ்சம் ஆளுகளுக்கு சம்பளத்தை கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேகமாக வளர்றதுக்கான வேலை செய்யலாம். அதில் முதலீடு பண்ணுறேன், அதை பெருசு பண்ணுறேன்னு போனோம்னா அதுதான் பெருத்த அவமானம். வழியக்க பக்கத்து இடத்துக்கார வந்து இந்த இடத்த வாங்கிக்கன்னு சொல்லுவான்.
6 கூடிய தசை 8 கூடிய புத்தி நடக்கும். விலை கம்மியாக சொல்லுவான், வாங்கின பிறகு வில்லங்கமாக இருக்கும். இருக்கிற வேலையும் சேர்ந்து பார்க்க முடியாமல் அந்த பாதவுடைய பிரச்சனையாயிரும். பக்கத்தில் இருக்கார அந்த இது கூட போட்டி போட்டு நம்மளை இன்னும் வாழ விட மாட்டோம். இந்த 6 8 கூடிய தசாபுத்தி காலங்களில் புதுசாக சொத்து வாங்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது போகும்போதெல்லாம் வில்லங்கங்கள் அதிகமாகி கால விரயத்தை அதிகமாக ஏற்படுத்திடும். ஒரு அப்பா நல்லா கடுமையாக சம்பாரிச்சு பெரிய லெவலில் வீட்டில் வச்சிருக்காரு. இவருக்கு 6 8 கூடிய தசாபுத்தி ரொம்ப கவனம் இருக்குன்னா பையன் அந்த காசு புறம் தாட்டி போட்டு செலவழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ வீட்டு தலைவர் யார் சம்பாதிக்கிறாரோ அவரோட ஜாதகத்துல பிறந்த கால ஜாதகப்படிக்கு 6 8 கூடிய தசாபுத்தி இருந்துச்சுன்னா, நடந்துட்டு இருந்ததுன்னா கட்டாயம் அவங்க குடும்பமே கவனமா இருக்கிறது நல்லது. அவர் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் டிராவலுக்கு எங்கேயாவது லாங்கில் போறாங்கன்னா இந்த 6 8 தசாபுத்தி கொண்டு எங்கேயாவது போதும் யாரோ ஒரு ஆளுக்கு சின்ன காயம் கூட பட்டா போதும், அது மிகப்பெரிய பின்விளைவை கொடுக்கும். இந்த 6 8 தசாபுத்தி நம்மளுடைய பாவத்தின் பதிவுகளை பதிவு செய்து வைத்திருக்கு. தனித்த 6ஆம் அதிபதி கூட நம்ம ஒரு வகையில் வேலைக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாம். அப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல கூட வேலை வாங்குற மேனேஜரோ இல்லை ஒரு டைரக்டரோ இல்லை ஓனரோ கடுமையாக காயப்படுத்துவாங்க. அதை காத்திருக்கிறதுங்கிற ஒரு பெரிய கலை. இந்த 6 8 தசாபத்தி நம்மளை அப்படி ஒரு அற்புதமான அளவில் காயப்படுத்திடும். இந்த இடத்துல ஒரு புத்திசாலித்தனம் இல்லை தெய்வ அனுகிரகம் இல்லை ஒரு நல்லவருடைய வழிகாட்டுதல் என்ன செய்யணும், பொறுமையாக கடந்து போங்கன்னு சொல்லுது. அதான் அதோட வேலை. பொறுமையை கடந்து போலேங்கிற பட்சத்துல அவங்களால ஒரு பிட்டு கூட நகர முடியாது. வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க பற்றி கவலை இல்லை, உயரத்துக்கு போய் கீழே இருக்காங்க பாருங்க, அவங்கள பூரா அந்த 6 8 தசாபத்தி தான் கீழே இறக்கி விட்டுருக்கு. இந்த 6 8 தசாபத்தி காலங்களில் பேராசை இல்லாம பேரின்பத்தை இறையின் நோக்கி நகர்த்தலாம். இறை வழிபாடு, இறை சிந்தனை இதை நோக்கி போகிறது சிறப்பு. இந்த 6 8 தசாபதி காலத்துல பெரியவங்க சொல்றதெல்லாம் கசப்பா இருக்கும். ஏன் சொல்றாங்கிற மாதிரி எரிச்சலாகவும் இருக்கும். நல்ல பிஸ்னஸ் செஞ்சேன்னு தோணும். அதுல காலை வெளியில வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், வராமலும் போகலாம். நான் பழுத்த பலா தொழில் அப்படின்னு நோயை கொண்டாந்து தள்ளிடுங்க. நோயே வரக்கூடாதுன்னா தூங்கிட்டு இருப்போம், வண்டி வந்து இடிச்சிட்டு போயிடும், கார் அப்படி நின்றுக்கிறோம். நம்மளை இந்த இடத்துல வந்து ஒரு பக்கத்துல காயப்படுத்தி ஓரமாக இருக்க சொல்லுவோம். சிந்தனை, இறை சிந்தனை இருந்ததுன்னா, இறையோட அனுகிரகம் இருந்ததுன்னா நம்மளை அந்த துன்பம் அப்பத்தான் கடந்து போகும். நம்ம அப்படியே பார்த்துட்டு இருப்போம். ஒரு மிகப்பெரிய கசப்புகளை வேடிக்கை பார்க்கணும்னா தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகிரகம் கண்டிப்பா இருக்கணும். அதான் அதோட முக்கியமான கண்டென்ட். அதனால மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம், 6 8 தசாபத்தி காலங்களை பேராசை இல்லாமல் முழு சிந்தனை இறையின் மீது வைத்து இறை வழிபாட்டையும் இறை நோக்கத்தையும் செய்வது சாலச் சிறந்தது.
இந்த 6, 8 அதிபதிகளை 3ஆம் அதிபதி சேரும்போது இன்னும் வீரியமாகுது. இந்த 6, 8 அதிபதி விட 12 கூட சேரும்போது இன்னும் வீரியமாகுது. 2 கிரகம் இருந்தாலே அதிசயம், இதெல்லாம் சேரும்போது கூடுதலாகுது. அந்த 6, 8 அதிபதியோட கூட ragukethu சேரும்போது இன்னும் கடுமையான வீரியமாகுது. அப்போ 6, 8 பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எவ்வளவு நல்ல கிரகமாக இருந்தாலும் கூட தனித்தாறு ஒரு நன்மை செய்யுது. ஆனால் 8ஓட சேரும்போது தீமையை தான் செய்யுது. அதோட சதமானம் 95% தீமை செய்யுது, 5% நல்லது செய்யுது. அந்த 5%ம் ஞாபகத்திலே இல்லாமல் போகிற அளவுக்கு இருக்கும். ஸோ 6, 8 தசாபதி காலங்களில் இறைவனை நோக்கி பயணிப்போம். ஏதேனும் ஒரு சுலோகங்களை கந்த புராணம், கந்தசஷ்டி கவசம், சிவபுராணம், வேல்மாறல், இப்படி ஏதேனும் புத்தகங்களை நல்லா படிச்சுக்கலாம். அனுமன் புராணம் படிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நம்முடைய பாராயணம் பண்ணக்கூடிய ஞாபக சக்தியை படிச்சுக்கலாம். கிருஷ்ணனையும் படிக்கலாம். கிருஷ்ண சம்பந்தப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. பஜகோவிந்தம் படிக்கலாம். பெரிய பெரிய சித்தல் முனிவருடைய வரலாறு இருந்தால் அதை படிக்கலாம். கவனங்களை இறையின் மீது, இறையின் பக்கம் செலுத்தி பிரச்சனையிலிருந்து விடுபடுவோம் என்று சொல்லுவோம். கூடிய வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டில் தீபம் ஏற்றி பழகணும். நீங்கள் எல்லா காலத்தையும் தீபம் ஏற்றிக்கிட்டே வரும்போது என்ன நடக்குதுன்னா 6, 8 தசாபத்தி போது நமக்கு அதை தாங்குற சக்தியும் பொறுமையும் நிதானத்தையும் கரெக்டாக கொடுத்துரும். நம்ம அதை மறந்துட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய பெயினை கொடுக்குது, வலியை கொடுக்குது. அதை மீண்டும் எல்லாம் வல்ல எம்பெருமான் எல்லாத்தையும் துன்பத்திலிருந்து விடுபடணும்னு நான் வேண்டிக்கிறோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் எளிமையாக சேரணுங்கிறக்காக பெரிய கணிதங்கள் எதுவும் இல்லாமல் பாடத்திட்டங்களை வகுத்திருக்கோம். ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பரில் பதிவு செய்து படித்துக்கலாம். மார்ச் 30ஆம் தேதி ஆன்லைனில் வகுப்பு நடக்க காத்திருக்கிறோம். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், கொஞ்சம் பிரசன்னம் படிக்கலாம்னு விருப்பம் இருக்கிறவங்க ஏப்ரல் 18, 19, 20 3 நாள் சென்னையில் நேரடி வகுப்பாக சோழி பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்குது. படித்து பயன்பெறலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் உங்களுடைய நிலை, வாழ்க்கை தரம் கண்டிப்பாக மாறி இருக்கும். வெறும் ஜோதிடம் இல்லாமல் ஆன்மீகத்துடன் கூடிய இறை வழிபாட்டுடன் கூடிய ஜோதிடத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அது உங்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியாக இருக்கும். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்டாயிலையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் வழங்கட்டும்னு வேண்டிக்கிறேன்.